பெங்களூர் பெங்களூர் கால் வந்துட்டு வாடா. வாசலிலே மாக்கோலம். அவன் என்ன பெங்களூரா? என்ன வேண்டும்?
தொழில் கம்மியாகி போச்சு சாமி.
கால் வந்துட்டு வா. சிரித்து சிரித்து என்னை சேர். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 4 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த தொழிலினுடைய வளம் இப்பொழுது ஓர் ஆண்டுகளுக்குள்ள குறைந்து மக்கள் செல்வாக்கு இழந்து நிறைய பணம் நஷ்டமாகி கடன்படுகின்ற சூழ்நிலையில் இப்பொழுது விழுந்து விட்டாய். கால் ஒன்று வரலாம். இந்த நிலைமைகளுக்கு காரணம் நேரங்களா அல்லது மாந்திரிகத்தால் எதுவும் குழப்பம் நடந்திருக்கா என்கிற ஒரு சிந்தனை உனக்கு உண்டு. மாந்திரிகத்தால் நடந்தது என்பது உண்மை. அதுவே இந்த வீழ்ச்சிக்கு காரணம். வீட்டில் ஒருவருக்கு ஒரு பக்கத்து காலில் வலியும் வேதனையும் இருக்கும். இருக்கா? இதுதான் அதற்கு அறிகுறியாகவே இருக்கும். ஏற்கனவே 2 இடத்தில் பணங்களை இழந்து ஏமாந்திருப்பாய். இப்பொழுது ஓரிடத்தில் பணம் எதிர்பார்த்து நடக்காத மனக்குறைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைகளில் குடியிருக்கின்ற உரிமைகளையும் இழந்து விடுவோமோ என்ற ஒரு பயம் உன் மனதில் உள்ளது. கால் ஒன்றுவா. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன்னை வாழ வச்சிருந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
ஒரு பிஸ்னஸ் வச்சுக்கலான்னு இருக்கேன், ஒரு ஹோட்டல் பண்ணி ஒரு இடம் வேணுமா இருக்குது.
அந்த இடத்த நான் முடிச்சு தாரேன். சற்று பொறுமையாக இருந்து முடிக்கணும். இன்னும் 90 நாட்கள் அவகாசம் இருக்குது. 9ஆம் தேதி என்னையை வந்து பாரு, வெற்றியாக்கி தாரேன். பொறுமை இரு, வாழ்க. அதே பெங்களூர் எல்லை கடன்கள் மன வருத்தங்கள் பற்றி கேட்டு வந்தது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்கு செல்லுகின்ற வழியில் நிறைய வியாபார ஸ்தாபனங்களெல்லாம் இருக்குது. அருகிலே ஒரு அம்மன் கோயிலும் பிரதான சாலையும் இருக்குது. இருக்கா? கால் வந்துட்டு வரலாம்.
மங்களம் அருள்வாய். ஏது வாரியது? ஆ, இப்போதைக்கு நீ பார்க்குற தொழிலை நஷ்டமாகி கடன் பட்டிருக்க. இந்த கடன்லேருந்து உன்னை விடுதலை ஆக்கி தரணும். வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
பையனுக்கு நீட்டு
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க. இந்த வருஷம் உன் பையனை நான் பாஸாக்கி அந்த சீட்டை வாங்கி தருவேன். வெற்றி உண்டு. ஜெயிச்சு வாங்க, சந்தோஷமாக இருங்க. ஆனால் அதுக்கும் கடன் வாங்க வேண்டியதுதான் இருக்குது. அதை தீர்த்து தாரேன், தைரியமாக இருக்கு. போயிட்டு வா. இந்த காசு நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு நான் பார்க்குற தொழிலுக்கு முன்னேற்றம் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யார்? வாடா தம்பி வா. என்ன தொழில்பா? ஆ, கால் வந்துட்டு வரலாம். கருணை வடிவே சுவாமியே, இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. ஏன் நீ வந்தோடனே ஐயப்ப சாமியை நான் கூப்பிட்றேன்? அதில் ஒரு காரணம் இருக்கும். தர்மசாஸ்தாவை கும்பிட்டுருக்கியா? ஐயப்ப சாமியை கும்பிட்டுருக்கியா? ஆ, உட்கார். பரவாயில்ல பரவாயில்ல. யார் இவங்க? தாய் பராசக்தி. சரி, கண்ணை முடிக்கா. ஆ ஆ ஆ உன்னுடைய வீடு எல்லைகளுக்கு நான் போயும் பொழுது ஒரு பக்கத்தில் சிவாலயம் தெரியுது. அதை தாண்டி போனோடனே பழைய காலத்து மக்கள் கும்பிடக்கூடிய முனீஸ்வர சாமி வரார இருக்காராங்க. முனீஸ்வர சாமி, முனியாண்டி சாமி இருக்குது. இப்போதைக்கு ஓராண்டு காலங்களாக நீ நடத்தக்கூடிய தொழிலில் கடன்களும் மனவேதனையும் இருக்கும். ஆர்டர் எடுத்ததை கூட நடத்த முடியாத அளவுக்கு கொஞ்சம் இடைஞ்சல்கள் தோன்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த தொழிலுக்கு ஏற்பட்ட தடைகளுக்கு என்ன காரணம்? மனிதர்களாலா அல்லது கிரகங்களாலா அல்லது வேறு எதுவும் குழப்பத்தால் நடந்து கொண்டு இருக்கிறதாங்கிற விளக்கம் உனக்கு வேண்டும். மற்றவர்களால் கொஞ்சம் உன் தொழிலுக்கு தடைகள் செய்யப்பட்டது. நீ பேசக்கூடிய இடத்துல இன்னொருத்தன் பேசி உன்னை நெருக்கீடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த நிலைகளில் உன் தொழில் தடையாக இருக்குது. இவைகளை நீக்கி உன்னை உய்யாரமாக வாழ வச்சா போதும்ல. கால் வந்துட்டுவான். நல்ல கனிகளாக மேலே எடுத்து போடுங்கப்பா. என்ன செந்துரனே, என்ன வேற என்னப்பா வேணும்?
வீட்டில் பிரச்சனை ஒரு வருஷமாக இல்லை.
நான் சொன்னால் நீ வருத்தப்படுவியாடா தம்பி? ஆறுனகஞ்சி பழங்கஞ்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? உறவு பிரிந்து காலங்கள் ஓடி பழமையாகிவிட்டு மீண்டும் புதுப்பிக்க முடியாத வேதனையில் நீ இருந்து கொண்டிருப்பாய். அவங்க வேணுமா வேண்டாமான்னு முடிவை நீ தான் எடுக்கணும். என்ன செய்யணும்?
முடிவு
காலில் வந்துட்டு வா.
இந்த கனி நல்லா இருக்குது. எல்லாம் என்னையா கொஞ்சம் நல்ல கனியாக எடுத்து போட வேண்டியதானையா. வரலாம் பக்கத்தில். 3:30 மணிக்கு என்னையை பார்த்துட்டு போ, எல்லாம் வெற்றியாக நடத்தி தரேன். வெற்றி உண்டு. வாதாய் பராசக்தி.
ஒரு பையன் தூங்கினே இருக்கிறான். ரெண்டு புள்ளிங்க குட்டி குட்டி புள்ளிங்க வேலைக்கே போக மாட்டான். ஒரு வருஷமா தூங்கினே இருக்கிறான்.
மனநிலைகள் பாதிக்கப்பட்டவன் அவன், தெளிவாக்கி தருகிறேன். போ. பெங்களூர் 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 ஸ்டேட்டா கால் வந்துட்டு வரலாம். யாரெல்லாம் வந்திருக்கிறேன்? ஃப்ரெண்டு வேண்டாம். அவரா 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 நில்லடா தம்பி. ஆ, கல்யாணம் முடிச்சிட்டியா? இவருக்கு தமிழ் தெரியாது. நீங்களுக்கு தமிழ் தெரியுமா? கொஞ்சம் தெரியும். நான் சொல்கிறதோட நீங்கள் தான் கேட்டு வாங்கிக்கணும். என்ன வேணும்?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
கொஞ்சம் கண்ணை முடிக்கா, கண்ணை மூடிக்காப்பா. ஐயா எழுப்பிடலாம். சனி பகவானே நீயா? சரி கால் வந்துட்டு வா போ. ஆகாய வீதியில் காக்கையின் சத்தம். வரலாம். உன்னுடைய தாயாருக்கு முடிவான காலம் வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. புரியுதா? நரம்பியல் ஹார்ட் சம்பந்தமான கொஞ்சம் வலி வேதனைகள் தோன்றும். இந்த ஆகாய வீதியில் நான் கேட்கும் பொழுது சனி பகவானுடைய தொல்லையால் அவர்களுக்கு மூளை நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும். 3 விதமான குறைகளால் இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் அவங்கள உயிரை எழுப்பி விடலாம், உயிர்கண்டம் இல்லை என்று உத்தரவு. சரியாக்கி தரேன். 3 வாரம் கழித்து என்னை பார்க்கணும். 21 நாள் கழித்து என்னை வந்து பார்க்க வெற்றியாக்கி தரேன். இந்தப்பா கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு மச்சான். மணி எத்தனை மச்சான்? தமிழ் தெரியாது. கல்யாணம் முடிச்சிட்டாரா? அதைத்தான் நானும் அப்புறம் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் பதில் சொல்ல மாட்டேக்கான். கண்ண முடியும் படிச்சுக்கா. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரியில் தான் அவனுக்கு கல்யாணம் நடக்கும். இவன் நினச்ச பொண்ணு நடக்காது. ஆனால் பெங்களூர் ஸ்டேட்டுக்குள்ளே நல்ல உச்சமாக பணி செய்து வேலை செய்கின்ற பெண்ணாக இருப்பாள். ஐடி கம்பெனியில் பணி செய்யக்கூடியவளாக இருப்பாள். நடக்கும். அதை பற்றி அடுத்த உத்தரவில் பேசுவோம். போயிட்டு ஜனவரி வரை பொறுமையாக இருக்கணும். கருப்பசாமிக்கு ஓசூர் ஓசூர் ஓசூர். கொஞ்சம் தனி பண்ணி தாங்க மச்சான்.
துள்ளி ஓடும் மான்கள் இங்கே. தாயும் மகனும் வந்துங்க. ஓசூராமா அங்காளம்மன் கோயில் எங்கம்மா இருக்குது? நீங்கள் அவுட்டரில் இருக்கீங்க. ஓகே ஓகே, பெங்களூர் ரோடா? ஓ, இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வரலாம். பே பே பே. மகனே, உன் உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்தேன். தக்க நேரத்தில் நம்ம கூட யாரும் சொந்தம்னு இல்லாமல் தனிமரமாக ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவன் உள்ளத்தில் இருக்குது. புரியுதா? அவரவர் சுய வாழ்வை பார்த்து நம்மளை விட்டுட்டு போனாலும் போகலாம், அதனால் நான் தனிமரம் ஆயிடுவேனோ அப்படிங்கிற எண்ணம் அவன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. யாரை சந்தேகிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை தெரியாமல் மனக்குழப்பம் அடைந்து இருக்கிறான். அதுக்கு அவன் கிரகங்கள் காரணம், அவன் மனசு அல்ல. இன்னும் 90 நாட்கள் கழித்து இவனுக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கும். அதில் நிலையான வேலையாக உருவாக்கி தாரேன். இவன் வாழ்க்கையை நல்லாக்கி தந்துடுறேன்.
கல்யாணம் ஆகணும்.
கால் வந்துட்டு வரலாம். கல்யாணம்
கல்யாணம் இவனுக்கும் தம்பிக்கு ரெண்டு பேருக்கும் இப்போ
இவனுக்கு தான் முதல்ல கல்யாணம் நடக்கணும். சரியா? ஆவணிக்குள்ளே நடத்தி தாரேன். இந்தா மகனே, இந்தா, திருமணமும் நடக்கும், உனக்கு தொழிலையும் அமைச்சு தாரேன். மனக்குழப்பம்லாம் வரும், உனக்கு காசு பணம் வந்து சேரும், வெற்றி உண்டு. இந்தா. அதே ஓசூர் எல்லை தொழிலை பற்றி கேட்டு வந்தவங்க. என்னப்பா கேட்டு வந்திருக்கீங்க? கால் வந்துட்டு வா. ரொம்ப பேசி பிரயோஜனம் கிடையாது. அம்மா யார் நீங்கள்? இவனுக்கு இருக்குது, சரி காப்போம். தம்பி வா உட்கார். பெரியவங்க பார்த்து நிர்ணயிக்கிற பெண் வேணுமா, நீயா விரும்புகிற பெண் வேணுமாடா? கண்ணை மூடுறா தம்பி. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வா. யார் எங்கே சத்தம் போடுற? நம்ம பிள்ளைகளா? யார்?
வரலாம். பராசக்தி நீயே நான். உன்னுடைய வீட்டுக்குள்ள ஒரு சக்தி சுரூபமான தெய்வம் வரும். அதனுடைய அனுக்கிரகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது வருகின்ற நவராத்திரிக்கு பிறகு உனக்கு திருமணம் நடக்கும். வெற்றியாக சக்தியாக இருப்பாய். இந்தா நிறைந்த செல்வமும் தொழிலும் அமையும். கால் வந்துட்டோமா கருப்பசாமிக்கு? அது எப்படி பொம்பளைக்கு மாலை கொடுக்க முடியும்? என்ன வேணும் உனக்கு?
குடும்பத்தில் பிரச்சனையாகவே இருக்கு.
வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
ஒரு ஒசூரில் தான் இருக்கு.
கால் வந்துட்டுவா. மாலையை பற்றி பேசுகிறீங்களே, என்ன விஷயம்? வரலாம். 1.25 வருஷமாக கிரகங்கள் சரியில்லாமல் மன வருத்தங்களும் பிரிவான வார்த்தைகளும் பிரச்சனையும் வீட்டுக்குள்ளே நடக்கும். நாம் தனிமரமாக ஒதுங்கக்கூடிய நிலைமை ஏற்படுமா அப்படிங்கிற ஐயமும் சந்தேகமும் உன் உள்ளத்தில் உண்டு. கால் வந்துட்டு வா. கனியவா எரிச்சப்பட்டு எரிஞ்சோம்னு நினைக்க கேட்க ரெண்டுவருடைய மனதையும் பக்குவப்படுத்தி நல்லா வாழ வச்சா போதுமில்ல, செம்மையாக்கி தாரேன், வெற்றி அடைவாய். 3 முறை என்னைய பார்க்கவா, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு சத்திரம், பாவூர் சத்திரம்,
பாவூர் சத்திரம் பக்தர்கள் தான் வாங்க. பாவூர் சத்திரம்
கோவில்பட்டி எல்லை, கோவில்பட்டி.
கோவில்பட்டி பக்தர்களா? கோவில்பட்டி எல்லை.
அடுத்து சித்திரம், சத்திரம் சித்திரம். கோயில்பட்டியா? கோயில்பட்டி. தான் பார்க்கிற தொழிலில் மனவேதனை அடைந்து வந்தது யார்? வரலாம் வரலாம் வரலாம். என்ன தொழில் தான் தம்பி? சரி, நீங்கள் தொழிலை பற்றி கேட்க வந்தோம், வருவா. கால் வந்துட்டு வாடா தம்பி. செண்பகமே கோயில்பட்டியா? செண்பகமே செந்தமிழில் உட்கார். தம்பி, உன்னுடைய நுரையீரலை பற்றி யார்கிட்டையாவது கேட்கணும்னு எண்ணம் தோணுச்சா?
ஆமாம்,
என்னத்துக்காக தோணுச்சு?
பயம்.
கண்ணை முடிக்கா.
அதில் எந்த ஒரு வேதனையும் பிணியும் உனக்கு ஏற்படாது, உன்னைய காப்பாற்றி தரேன். அதே மாதிரி நீ பார்க்குற தொழிலிருந்து இப்போ முன்னேற முடியாத மனவேதனையும் தடையும் நடக்கு. கடன் தீர்த்து இன்னொரு பிரான்ச் உனக்கு ஆரம்பித்து தரேன். என் அருளால் நீ புண்ணியமாக இருப்பாய். கால் வந்துட்டு வா. இந்தா ஐஸ்வர்யமாக இருப்பப்பா. ஒரு கேள்வி கேட்டுக்காடா மகனே, இன்னும் என்ன வேணும்?
குடும்பம்
நல்ல வெற்றியாக்கி தரேன். உன் மனம் போல் அவர்களை இணைத்து தாரேன். நல்லா இருக்கும், புண்ணியமடைவாயப்பா. வாழ்க. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? கால் வந்துட்டு வர ரெண்டு பேரும் வந்திருப்பாங்களே இல்லையா?
நான் மட்டும்
நீங்கள் கால் வந்துட்டு வாங்க. ஐயா பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க வாங்க. இன்னொரு ஆள் பிள்ளையை பற்றி கேட்டு வந்திருக்கா. யாருப்பா? பொம்பளை பிள்ளையை பற்றியா? ஆ, நீங்கள் பொண்ணு நல்லா இப்படி பிடிவாதமாக பிடிக்கிங்க. கனவு கண்டேன் நான், கனவு கண்டேன், காதல் கனிந்து வர கனவு கண்டேன், கனவு கண்டேன் நான், கனவு கண்டேன். பாட்டு நல்லா இருக்கானே? என்ன படத்தில் உள்ள பாட்டு? சிவகங்கை சீமை, நம்ம காலத்தில் உள்ள படம், எஸ்எஸ்ஆர் நடித்த படம், அருமையான படம். உட்காருங்க. உட்கார முடியாதா?
இல்லை உட்காரலாம்.
ஆ சரி. என்ன வேணும் பையனுக்கு?
பையன் சம்சாரம் 3 வருஷம் ஆச்சு போயிடுச்சு. 2 குழந்தை இருக்கு, வரமாட்டேன். அம்மா கூட்டு போயிட்டான்.
நான் பாடுற பாட்டுக்குள்ள ஒரு அர்த்தம் கிடக்கு தெரியுமா?
சரியில்லை,
தெரியலை. உடச்சி சொன்னால் வருத்தப்படக்கூடாது.
ஒரு வார்த்தை பண்ண.
மனசு மாறி ஒரு விருப்பம் ஏற்பட்டால் அதுக்கும் காதல்னு தான் அர்த்தம்.
சரி
அந்த மனநிலைகள் வந்து ஒருவர் பக்கம் இருக்கிறது, அதனால் அந்த பிரிவு ஏற்பட்டது.
சரி சரி.
இப்போ பிள்ளைகளுக்காக அவங்க வேணும், வர வச்சு தந்தா போதுமா?
பையன் தனியாக இருக்கான்.
கால் வந்துட்டு வாங்க. ஓம் ஓம் ஓம். என்ன வரையா? வரவையா வரமாட்டையா? அவங்க கூட நான் வாழ மாட்டேன், எனக்கு அவன் ஒன்றும் தேவையில்லை, என் வாழ்க்கையை பார்த்துட்டு எனக்கு முடியும். டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்படி கொடுத்தா ஏற்றுக்கிடுவீங்களா? அப்போ உன் பையனுக்கு வேறு வாழ்க்கையை பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன். பையன் மனசுக்குள்ளே ஒரு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்குப்பா, காதல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஜெயிச்சிருவோம்ப்பா.
என் வீட்லேயும் வேட்டமாகவும் பேச மாட்டேதான்.
ஆ சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பையன் பிரச்சனையால
அதை நான் சரி பண்ணிடுவேன். தைரியமாக இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம்.
அவனுக்கு வேறு திருமணம் பண்ணி ரெடி பண்ணலாமா?
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நீங்கள் அறகுறாண்டி நான் என்ன காட்டினேன்?
தொழிலை பற்றி கேட்டு வந்தவங்க. கோயில்பட்டில் எந்த இடம்னே? ஆ, வீரவாஞ்சி. அது எங்கன்னு இருக்குது?
இந்த மேட்டில் ஏறணும்.
ஓகே, கால் வந்துட்டு வரலாம். யார் இவர்? கூட வந்தவங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாதா? ஒருத்தருக்கு மட்டும் தான் உத்தரவு. என்ன தொழில்?
வண்டி வண்டி வாங்கி விற்கிறேன்.
மிட்டாய் வாங்கலையோ. கண்ணை மூடுங்க பார்ப்போம். எப்பா உங்கள் கூட தொலைமாட சாமி வராரா? என்னப்பா காரணம்?
அதில்
ஆ, உங்கள் வீட்டு எல்லையில் இருக்காரா?
கருப்பசாமி தான் இருக்கு.
சுடமாட சாமி வராரா? கருப்பசாமி வரல, சுடலமாட சாமி தான் வராரு. 1 2 3 4 5 6 7. அப்பா என் நெஞ்சே வலிக்குடா. 1.5 வருஷ காலமாக நீ பார்க்குற தொழிலுக்கு வந்து போகிற இடத்துல சில வண்டி கூட கிடைக்காது. மன வருத்தமும் மனக்குறைகளும் ஏற்படும். வீணாக அலைஞ்சு தான் மிச்சம். அதனால் இந்த மாதிரி தடங்கல்கள் இருக்குது. உன் தொழிலை வளமாக்கி பல லட்சங்களை வெற்றியாக்கி தந்தால் போதுமில்லா? 1 2 3 உன்னுடைய இடத்துலேருந்து இடது பக்கமாக சென்றால் சுடலமாட சாமி இருக்கிறார். அந்த இடத்துல உள்ள சாமி தான் அந்த பகுதிக்கு முழுக்க முழுக்க வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் அவருங்க வந்து நிற்கிறாருன்னு சொல்லியிருக்கிறேன். சரியா? அதனால் வரக்கூடிய வைகாசி, இதே வைகாசி மாதத்தில் 20ஆம் தேதி வர பொறுமையாயிரு. நிறைந்த லாபத்தோடு உனக்கு வண்டிகளை கொண்டு வந்து தாரேன், தொழிலை உருவாக்கி தாரேன். இன்னும் ஒரு கேள்வி,
ஒரு கேள்வி, இந்த இடம் ஒன்று விற்காம இருக்கு, அது ஒரு கொஞ்சம்.
அதை விற்றுருவோம். 3 மாதம் பொறுமை. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தவங்க வாப்பா. கோயில்பட்டில் எந்த இடம் தம்பி? பாலத்துக்குள்ள பொந்துக்குள்ளோடி போகணும், ஒரு காலேஜ் வரும், அதில் இடது பக்கம் உங்கள் ஊர். சரிண்ணா? கால் வந்துட்டு வாங்க. என்ன வேணும் பிள்ளைக்கு?
மூச்சு வாங்குது, தலை சுத்தி மாதிரி இருக்குது.
ஹார்ட் பீட்டு சில சமயத்தில் குறைய அடிக்கி, சில சமயத்தில் படபடப்பாக இருக்குது. நல்லா செக் பண்ணிங்களா?
எம்ஆர்ஐலாம் எல்லாமே தலைவலிக்குனாலும் எம்ஆர்ஐ ஸ்கேன்.
நல்லா புரிஞ்சுக்கா. இவளுக்கு வந்து எந்த நரம்பியல்லையும் எந்த ஹார்ட்லேயும் எதுலேயுமே குழப்பம் கிடையாது. மனோதத்துவ ரீதியாக கொஞ்சம் மனசுகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாள். அதனால் ஏற்பட்ட அன்கான்சியஸ் ஒன்று, பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். பாக்கி உள்ளதை நானே சரி பண்ணிடுவேன், கவலையே இல்லை. கால் வந்துட்டு வா. நேடா பிள்ளை நீ எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடா. பிரெயினில் என்ன இருக்குன்னு சொன்னாங்க?
மைண்டில் ஒன்றும் இல்லை.
சிடி ஸ்கேன் எடுத்தாலும் சரி, எம்ஆர்ஐ எடுத்தாலும் சரி, எல்லாமே நார்மல்னு தான் இருக்கும். உண்மையா இல்லையா? மனசு தான் பிள்ளைக்கு மன அதிர்ச்சி. அதனால் படபடப்பு, வேர்ப்பு, தாங்க முடியாமல் மயக்கம், இதுதான் வருது. இதை குணமாக்கிறோம். 3 முறை என்னையை பார்க்கவா, சரியாயிருவா. பக்கத்தில் வா, தாத்தாவை மனசுக்குள்ளே நினச்சிக்கா, கும்பிடு. இந்தா என்னைய நினச்சி சாப்பிடு, இதுதான் மருந்து, உடனே சரியாயிருவேன். கூப்பிடுப்பா கருப்பசாமியை.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்பசாமிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
குடி. பஞ்சபூதங்களும் இயங்கும். இந்தா இனியிலிருந்து சுறுசுறுப்பாக இருப்பா. எல்லா சக்தியும் கொடுத்தாச்சு. ஓடு. இந்தா இந்த கனியை வச்சு வீட்டில் என்னைய நினச்சி கும்பிட்டுக்கா. எந்த நோயும் இல்லை, பிணியும் இல்லை. படிப்பை பற்றி நினச்சி மனதுக்குள்ள ஒரு பதட்டம். இதுக்கு நீ டாக்டர்கிட்ட எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பேன்னு புள்ள பாசம் உன்னைய பற்றி தள்ளி இருக்கு உன்னை. வாங்க சுவாமியே. வரக்கூடிய கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு எனக்கு வந்து 9 தீபம் ஏற்றணும் நீங்கள் இவா கையால். என்ன இந்தா வெற்றி அடைவாய், ஆனந்தம் அடைவாய், உயர்ந்திருப்பாய். வாப்பா, செல்வ சிறப்போடு இரு, மருமகளை ஆனந்தமாக்குவோம். இந்தா உன் எண்ணத்துக்கு உயர்வு என்னாலும் உண்டு மகனே, வாழ்க. எல்லாரும் அங்கே போய் இருங்க, அடுத்து கூப்பிடுறேன்.